ஹலோ, வணக்கம். நான் பொன்னமராவதியிலேருந்து செய்தியாளர் KEERAVANI ALAGU ILAYARAJA பேசுகிறேன்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
நம்ம கருப்புக்குடிப்பட்டி, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகாவில் இருக்கக்கூடிய கருப்புக்குடிப்பட்டி, நம்ம ஊர்ல ஏதோ குழந்தைகள் ஏதோ கடத்துறதா சொல்லி ஒரு ஆடியோ பதிவு எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் பரவலாக பரவிக்கிட்டு வர்றாங்க. அது என்ன, அதோட உண்மைத்தன்மை என்ன? அது உண்மையா பொய்யா?
அண்ணே, அது முற்றிலும் தவறான ஒரு செய்தினே. அதுல வந்து எந்த இதுவும் இல்லை, முற்றிலும் தவறான செய்தி. அப்படி ஒரு எந்த சம்பவமும் இங்க நடைபெறல.
ஓ, அப்படியா? ஆனா எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயும் வெளியாகுது.
ஆமா,
அது ஏதோ ஒரு குழந்தைய வந்து கடத்திட்டு போயிட்டதாகவும், மானகிரி கிட்ட ஏதோ ஒரு குழந்தைய கடத்திட்டு போனதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. இரண்டு தகவல் வந்து வாட்ஸ்அப் குழுக்கள் எல்லாரோட குழுவுலையும் வருது. அது வந்து முற்றிலும் பொய் தான் அது.
அது 100% முற்றிலும் அது தவறான செய்தி. அது ஒரு சின்ன அந்த குழந்தைகள் ஏதோ பேசியிருக்குங்க போல, அதை வந்து பெற்றோர்கள் அப்படி நினைச்சு ஏதோ பேசியிருக்காங்க.
சரி.
ஆனா அது வந்து அந்த எல்லா குழந்தைகளையும் செக் பண்ணி பார்த்துட்டா அந்த மாதிரி எதுவுமே நடைபெறல. இங்க வந்து இந்த சின்ன பசங்களா ஏதோ பேசியிருக்காங்க.
ஓ, நன்றி நன்றி தகவலுக்காக. சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.